நான் வசதி இல்லாத காலகட்டத்திலே அழுக்கு சட்டை போட்டிருக்கிறேன், வசதி வந்த காலகட்டத்திலே சிலுக்கு சட்டை கூட போட்டிருக்கிறேன் என்று சொன்ன வாலிப கவிஞர் வாலியை பற்றி மிக அழகாக நெல்லை ஜெயந்த் அவர்கள் பேசினார்கள். என்னை இந்த மேடையில் இருத்தி இருக்கிற அன்பிற்கினிய ஐயா சேகரன் அவர்களை பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். என்னுடைய பேச்சை அவர் கேட்டிருக்கலாம், ஆனால் என்னை இன்றைக்குத்தான் அவர் முதல் முறையாக பார்க்கிறார். ஆனால் என் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையை நான் உண்மையிலேயே நான் கடவுளாகவே நினைக்கிற அளவுக்கு அவர் வைத்திருந்தார். ஏனென்று சொன்னால், மேடையில் வீற்றிருக்கிற ஆன்றோர் பெருமக்கள் அனுபவத்தாலும் அறிவாலும் எவ்வளவு பெரியவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வயதிலும் கூட கொஞ்சம் சின்னவளாகத்தான் இருப்பேன். இப்பயாச்சும் சொல்லிக்கிறோமே. ஏன்னா ஒரு மேடையில் ஐயா அவர்கள், பழக்கருப்பையா அவர்கள் மேடையில் வந்து நான் திருச்சியிலேருந்து ஆஃப் டே லீவில் வந்தேன். அப்படி வந்ததுனால 5 பேச்சாளர்கள் பேசி முடித்த பிறகு தான் நான் மேடைக்கு வந்தேன். கிட்டத்தட்ட 8:45 ஆயிடுச்சு. அப்போது ட்ரெயின் பஸ் எல்லாம் பிடிச்சி வர லேட் ஆயிடுச்சு. அப்போ நான் மேடைக்கு வரும்பொழுது ட்ரெயின்லேயே முகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கான மேக்கப் நானே போட்டுக்கிட்டேன். அதை பழக்கருப்பையா ஐயா பார்த்தோன்னே இவங்க காலேஜ்லேருந்து அப்படியே வர்றவங்க இந்த மேக்கப் எப்படி போட்டாங்கன்னு அவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. உடனே அவர் என்ன சொன்னார், எம்மா நீங்கள் இவ்வளவு தாமதமாக வர்றவங்க எப்படிம்மா இவ்வளவு புட்டா மாவு போட்டீங்கன்னாரு என்னை. நான் அப்போ மேடையிலேயே ஐயா கிட்ட கேட்டேன், இப்போ நான் தாமதமாக வந்ததெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளவு தாமதத்துலேயும் இவ்வளவு புட்டா மாவு எப்படி போட்டேங்கிறது தான் பிரச்சனையா அப்படின்னு. அந்த மேடையில் நான் சந்தித்து அவருக்கு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் இந்த இடத்துல என்னை அழைத்திருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருச்சி மாநகரிலிருந்து சென்னை நகருக்கு அடித்தால் கூட அழாத தேசத்து மக்கள் சிவாஜி கணேசன் நடித்தாலே அழுது விடுவார்கள். அப்படி சிவாஜி கணேசனையும் மிஞ்சுகிற அளவில் ஒரு நடிகர் இருந்தார் என்று சொன்னால் அது திருச்சி மாநகரிலே நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள். இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் காவலனாக விளங்கிய முத்தமிழ் காவலன் கியாபே விஸ்வநாதன் இருந்த மண் திருச்சி மண். மொழி போராட்டத்திலே கலந்து கொண்டு மொழிக்காக உயிர் தியாகம் செய்த சின்னசாமி இருந்த மண் திருச்சி மண். அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கிறாரே நெல்லை ஜெயந்த் அவர்கள், அவர் பேசிய அந்த வாலிப கவிஞர் வாலி பிறந்த மண் திருச்சி மண். தங்க தாரகை புரட்சி தலைவி பிறந்த மண் திருச்சி மண். இப்படி பெருமைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்துணை பெருமையான திருச்சி மண்ணிலிருந்து இந்த சென்னை மண்ணிலே கண்ணதாசனை பற்றி பேசுவதை காட்டிலும் மிகப்பெரிய பெருமை இந்த மனோன்மணிக்கு வாய்த்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அந்த வாய்ப்பு அளித்த ஆன்றோர் பெருமக்களுக்கு நன்றி. பொதுவாக பல மேடைகள் கொடுக்கிற அனுபவங்களே நகைச்சுவையை கொடுத்துரும். தனியாக நகைச்சுவையை இழுத்துட்டு வரவே வேண்டாம். நான் பொதுவாக அந்த நகைச்சுவைன்னு சொல்லி நோட் பண்ணிலாம் எடுத்துகிட்டு வர்றதே இல்லை. மேடைக்கு எங்கெங்கெல்லாம் போனோமோ அங்கெல்லாம் சந்திச்சதை சொன்னாவே போதும். மூன்றே அனுபவத்தை மட்டும் சொல்லிட்டு கண்ணதாசனுக்குள்ளே வந்துடலாம். ஒட்டஞ்சத்திர பக்கம் அம்புலிக்குன்னு ஒரு ஊர் இருக்குங்க.
அந்த ஊரில் பேசலாம்னு ரெண்டாவது படியில் தான் கால் எடுத்து வச்சேன். ஒரு ரெண்டாவது படிக்கிறவன் என் பக்கத்தில் வந்தான். நான் என்ன பண்ணேன், பேச ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நான் பிலிட்டு எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் படிச்சிருக்கேன்டான்னு. அவன் அடுத்த வார்த்தை சொன்னான், இங்கே இருக்கா படிப்பு விஷயத்தில் விளாடாத, சும்மா உண்மையை சொல்லுன்னா. நான் என்னடா அப்படி சொல்கிற, கோவில் வாசல் நின்று பேசுகிறேன்டா, பொய் சொல்லுவேனாடா, சத்தியமாக நான் பிலிட்டு எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் படிச்சிருக்கேன்டாங்கிறேன். ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துட்டு எப்படிக்கா இவ்வளோ கருப்பாக இருக்கா இவ்வளோ படிச்சிருக்காங்கிறேங்கிறான். அவன் என்ன நினச்சிருக்கான், உலகத்தில் சிவப்பாக இருக்கிறவங்க தான் படிச்சிருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சிருக்கான். அந்த மேடையை இன்றைக்கு வரைக்கும் நான் மறக்கவே இல்லை பாருங்க. நம்ம கண்ணதாசன் பிறந்த காரைக்குடிக்கு பக்கத்தில் ஒரு மேடை. அந்த மேடைக்கு நாங்கள் போய் பேச, நான் அன்னைக்கு நடுவர், ஒரு 150 மேடைகளுக்கு மேலே நான் நடுவராக பண்ணியிருக்கேன். நான் அன்றைக்கு நடுவர். அப்படி எனக்கு வந்து பொதுவாகவே என்னுடைய மென்டாலிட்டி எப்படின்னு சொன்னாக்கா, பெண்கள் முன்னாடி உட்காந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பேச்சு வரும். நான் அப்படி பழகியிருக்கேன். பெண்கள் முன்னாடி உட்காந்தா பேச்சு வரும். பார்த்தீங்கன்னா ஆண்களாக முன்னாடி இந்த அரங்கம் நிறைஞ்சு உட்கார்ந்துருக்கிற அளவுக்கு உட்காந்துருக்காங்க. பெண்கள் முழுக்க கடைசியாக போய் உட்காந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு பெண்களை பார்த்தா தானே பேச்சு வரும்ன்ட்டு, பெண்கள்லாம் இவ்வளவு கடைசியாக போயிட்டீங்களே, எல்லாம் அது கிராமம் பக்கத்தில், காரைக்குடிக்கு பக்கத்தில், பாயை விரித்து போட்டு கீழே படுத்துருக்குங்க அப்பத்தா பூரா. நான் என்ன பண்ணேன், அப்பத்தான் இவ்வளோ கடைசியாக போய் உட்காந்துருக்கீங்களே, உங்களை பார்த்தா தானே எனக்கு பேச்சு வரும், எந்திரிச்சு முன்னால் வாங்க, எந்திரிச்சு முன்னால் வாங்கன்னு. ஒரு அப்பத்தா பாயை கொண்டு வந்து கரெக்டாக என் முகத்தில் உதறி அப்படி கையை கூட்டி ஒரு பார்வை பார்த்துட்டு, ஓ மோரக்கட்டையை பார்க்க தான் என்னை முன்னால் கூப்பிட்டியா அப்படின்னு கோச்சிட்டே போயிட்டாங்க. அதுலேருந்து எந்த ஊர்லேயும் முன்னால் வாங்க பின்னால் வாங்கங்கிறதெல்லாம் கூட நான் பெருசாக சொல்கிறதே இல்லை. ஏன் இந்த எந்த ஒரு தலைப்பை எடுத்தாலும் ஏன் இந்த நகைச்சுவை என்று கேட்டால், நமச்சிவாயம் ஐயா ஒரு விஷயம் சொல்வார். அதாவது ஒரு மூட்டை நிறைய தானியங்களையோ சரக்கு உள்ளே கொட்டுறீங்க, அப்படி கொட்டும் பொழுது அது முக்கால் மூட்டை நிரம்பிருச்சு, வெறும் கருத்துக்களாக நீங்கள் கொட்டி இருக்கிறீர்கள். அதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தானியங்களை சரக்க உள்ளே போடணும்னா அந்த மூட்டையை ஒரு குலுக்கு குலுக்குனா இன்னும் கொஞ்சம் இடம் கொடுக்கும். அந்த மூட்டையை குலுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த குலுக்கல் தான் நகைச்சுவை என்று சொல்வார். அப்போ என்றனா என்னதான் கருத்தை சொன்னாலும் கூட அந்த நகைச்சுவை என்கிற குலுக்கல் இருந்தால்தான் அந்த கூட்டத்திற்கு சிறப்பு என்கிற காரணத்தினாலே நகைச்சுவையும் நாம் உள்ளே அனுப்ப வேண்டும்.